தங்க நகை அப்படின்னால குரு பகவான் தான், பிரகஸ்பதி.
ம்.
பிரகஸ்பதி தான் தங்கம். வியாழக்கிழமை தான் அதுக்கு உகந்த நாள்.
ம்.
தங்கம் வாங்குறதுக்கும் ரொம்ப பேர் இந்த விஷயம் அட்சய திருதின்னு எல்லாரும் அலைவாங்க. இப்போவும் பதிவு பண்ணுறேன், அது வரல. அட்சய திருதியில் வாங்கி நிறைய பேர் பூண்டியானவங்க, அடமானம் வச்சவங்க நிறைய பேர் என்கிட்ட வந்திருக்காங்க. அட்சய திருதியில் வாங்கி கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வட்டி வாங்கி அதை கட்ட முடியாமல் திரும்ப நகை அடமானம் வச்சு கட்டினவங்களாம் இருக்காங்க.
ம்.
ஆகவே அன்பர்களே, அஷ்டமி திதியில் தங்கத்துக்கு உரியவர் யார் அப்படின்னா வெள்ளிக்கு உரியவர் சுக்கிரன், தங்கத்துக்கு உரியவர் யாருன்னா குரு பகவான், பிரகஸ்பதினு சொல்லக்கூடியது.
ம். ம்.
நவக்கோள்களில் பிரகஸ்பதி யாருன்னு பார்த்து நவக்கிரகங்களுக்கு போயிட்டு கொண்டைக்கடலை மாலை வியாழக்கிழமை தோறும் வந்து பிரகஸ்பதிக்கு நீங்கள் போட்டு சாமி கும்பிட்டீங்கன்னா பெரிய மாற்றங்களும் பெரிய மாறுதல்களும் நகை நிறையா உங்களுக்கு சேரும். அது ஒன்று. வியாழக்கிழமையில் நகை வாங்கினீங்கன்னா, வியாழக்கிழமையில் குரு ஓரையில் நகை வாங்கினீங்கன்னா, குருவின் நாளான குரு ஓரையில் வாங்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சரோ உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாரோ இருந்து அவர்கள் கையால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த முத முத வாங்குகிற நகையை வாய்ப்பு இருந்தால் அவங்கள அழைச்சிட்டு போய் கூட அவங்க கையால் வாங்கிக்கலாம். குருவோட கையால் அந்த நகையை, தங்கத்தை மட்டும் சொல்கிறேன், வாங்கிட்டீங்கன்னா தங்கம் பெருகும்.
ம்.
இதுதான் சூட்சமம். அதே மாதிரி குருவுக்கு நீங்கள் ஒரு மோதிரமோ அல்லது ஏதோ ஒரு தங்கமோ வியாழக்கிழமை தானமாக இருக்கவங்கள சொல்கிறேன், இருக்கவங்க தானமாக கொடுத்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய அளவில் அந்த தங்க நகை சேரும். இதெல்லாம் உண்மையான விஷயங்கள்.
சரிங்க சார்.
அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு தங்க நகை வியாழக்கிழமையில் தானமாக கொடுத்தீங்கனாலும் ஒரு நல்ல செல்வ செழிப்பும் இந்த நகையும் நிறைய.
ம்.